எல்லோருக்கும் வணக்கம். நான் Sasikumar, vascularsurgeon, ஈரோடுலேருந்து பேசுகிறேங்க. நிறைய பேர் வந்து என்னென்னா, அதாவது இப்போ எங்கிட்ட பேஷண்ட்ஸ் வராங்க அப்படின்னா, கா எனக்கு காய்ச்சல் வந்தது சார், ஸோ அதனால் திடீர்னு ரெண்டு நாள் கழித்து கால் வீங்கிடுச்சு, இப்போ கால் வந்து கலர் முழுசும் மாறி ஒரு மாதிரி சீழ் பிடித்து துர்நாற்றம் வீசுது அப்படின்னு சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி வராங்க. ஆக்சுவலாக வந்து காரணம் வந்து காய்ச்சல்னால கால் வீக்கம் வரலைங்க, கால் வீக்கத்தினால செல்லுலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக பர்டிகுலராக வந்து என்னென்னா, இந்த லிம்ஃபெடிமா யானைக்கால்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி ரிலேட்டட் நிணநீர் பிரச்சனையாக இருக்க பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப காமன். சர்க்கரை நோயாளிக்கு ரொம்ப காமன். ஏன் அப்படின்னா, சர்க்கரை நோயாளி விரல் இடுக்குகள் ஏற்படக்கூடிய புண்ணுனால இன்ஃபெக்ஷன் அசண்டாகி கால் வீக்கம் வருது. ஸோ கால் வீக்கத்தினால தான் வந்து ஃபீவர் வருதே தவிர ஃபீவர்னால கால் வீக்கம் வரதில்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கால் வீக்கத்தையும் இந்த காய்ச்சல் இதை வந்து ஆரம்பத்தில் வித்தின் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சி கரெக்டான ஆன்டிபயோட்டிக் கொடுத்து கரெக்டாக ப்ராப்பராக ட்ரெஸ்ஸிங் பண்ணுறப்ப மேஜரான அறுவை சிகிச்சைகள், அதாவது ஃபேசியாட்டமி மற்றும் ஃப்ளாப் கவர், ஸ்கின் கிராஃப்ட், இந்த மாதிரி மேஜர் அறுவை சிகிச்சை வந்து நம்ம வந்து ஈஸியாக தடுக்கலாம். ஸோ வந்து க- எந்த சர்க்கரை நோயாளிகள் மற்றும் லிம்ஃபெடிமா நிணநீர் வீக்கம், அதாவது யானைக்கால்னு சொல்றாங்க இல்லை, இந்த பேஷண்ட் வந்து ஃபீவர் வந்து நெறி கட்டிட்டு காய்ச்சல் வருது அப்படின்னாவே உடனே காலை பாருங்க. அதுல ஏதாவது ஒரு ரெட்டிஷ்னஸோ இல்லை கால் வீக்கமோ வலி ஏற்பட்டா உடனே ரத்த நாள சிகிச்சை மருத்துவரை பாருங்க. நம்ம சரியான விதத்துல ச- சரி செய்து வந்து நம்ம கால்லையும் சரி நம்ம மேஜர் மேஜரான அறுவை சிகிச்சை வந்து நம்ம முழுவதுமாக ஈஸியாக தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.